வணக்கம், நாங்களோட பாதி பேச இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே 36உடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். அந்த ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். நேற்று நடந்ததுலேருந்து நேற்று காலையிலேருந்து நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. எப்பயுமே ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற கண்டென்ட்டு அந்த சண்டை போடுற கண்டென்ட் மட்டும் தான் ப்ரொமோவில் கொடுப்பாங்க. அப்போ தான் அந்த ப்ரோக்ராம் மேலே நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கொடுத்துருந்தாங்க. விக்ரமுக்கும் கமருதீனுக்கும் அதுக்கப்புறமேட்டு பார்வதி 3 பேருக்கு இடைப்பட்ட சண்டை, அதுக்கப்புறம் சாண்ட்ரா, அப்புறம் பிரஜின், அதுக்கப்புறமேட்டு கமருதீன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ப்ரொமோவில் வந்துச்சு. ஒரே சண்டை தான், அந்த சண்டையோட எக்ஸ்டென்ஷன் தான் இது எல்லாமே. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனும் பார்வதியும் பேசிகிட்டு இருந்த விஷயத்துக்காக விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது, நீ தேவையில்லாத எதுக்கு இந்த விஷயத்தை வந்து தலையிடுற அப்படின்னு சொல்லி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து விக்ரம் வந்து அந்த ஒழுங்கு காட்டுறது அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணது. பார்வதி வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டிருந்த நேரத்தில் வந்து விக்ரம் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நான் சிரித்தேன் அப்படின்னு சொன்னது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து விக்ரம் மேலே ஒரு கோர் கேரக்டர் மேலே சில பிரச்சனைகள் இருக்குது. விக்ரம் வந்து நம்ம சாதாரணமாகவும் கடந்து போயிட முடியாது. முதல்ல வந்து ஒரு காமெடியன் அப்படின்னு கடந்து போயிட முடியாது. இப்போ என்னென்னா, ஒரு எனக்கெல்லாம் வந்து சண்டை போட தெரியாதுங்க, நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விக்ரம் இப்போ அவருடைய உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரிஜினல் கேரக்டர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ நான் உனக்கு விளையாட தெரியும், ஆனால் நீ விளையாட தெரியாமல் உட்காந்துருக்க. அதே மாதிரி உன்னோட ஒரிஜினல் கேரக்டர் காட்டினா மக்கள் நம்மளை ரசிக்காமல் போயிடுவாங்களோ, ஓ நீ இதுதான் விக்ரம் அப்படின்னு வந்து டிசைடிங் ஃபேக்டருக்குள்ளே கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிறது தான் விக்ரமுடைய ஒரு மைண்ட் செட்டாக இருக்குது. ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது நேற்று தெரிஞ்சுது ஆக்சுவலி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சண்டை போட்டிருந்தாங்களே கமருதீன் பார்வதி, அதுக்கப்புறமேட்டு விக்ரம், இவங்கெல்லாம் சண்டை போட்டிருக்கும் போது அது ஃபுல்லாக அந்த சண்டை போகிற வரைக்கும் வந்து சபரி விட்டான், பேசவே இல்லை. ஒரு கேப்டனோட மெயின் வேலை என்னென்னா சண்டை நடக்கும்போதே போய் தடுக்கணும். எதுக்கு சண்டை போடுறீங்க அப்படின்னு வந்து முதலே வந்து கேட்டுக்கணும். அந்த சண்டையை தாண்டிட்டு அதுக்கப்புறம் பிரஜினும் சாண்ட்ராவும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் வந்து கமருதீன் கிட்டலாம் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் வந்து குறுக்க வந்தியா சபரி, ஏன் நாங்கள் பேசும்போது மட்டும் குறுக்க வர, அப்போ அவங்க பேசிட்டு இருக்க போய் ஏன் குறுக்க வரல, நீ ஆரம்பத்துலேயே தடுத்துருக்கணும்ல, ஏன் தடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுக்கப்புறம் உட்காந்து இது பண்ணுறாங்க, டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டு கிடந்தானுங்க. ஸோ இங்கே என்னென்னா சபரியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு எல்லாமே இந்த டீம் இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே இது வரைக்கும் அந்த கேப்டன் எல்லாத்துக்குமே ஒரு சண்டை ஆரம்பிக்கும் போது அதை நிறுத்துகின்ற தன்மை வந்து கம்மியாக இருக்குது. நான் பேசிக்கிறேன், நீ பேசாத, எதுக்கு தேவையில்லாத விஷயங்கள் பேசுகிற, உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்கள், நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை கேட்குற மனநிலையில் வந்து கண்டஸ்டண்ட்டும் கிடையாது, அதே மாதிரி வந்து கேப்டனும் கிடையாது. சபரி முயற்சி பண்ணுறான், ஏதோ ஒன்று கஷ்டப்பட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு மேக்கப் பண்ணி இவங்களை வச்சுக்கிட்டு வேலை வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறான். நான் இந்த டீமில் ஒர்க் பண்ணுவேன், அந்த டீமில் ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து ஒரு சண்டை காலையிலேருந்து போச்சு. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா கோச்சுக்கிட்டு போய் அது உள்ளே உட்காந்துருந்தது, நான் இந்த டீமில் ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. பார்வதி ஆரம்ப டைம்லேருந்து என்னென்ன க்ளீனிங் டிபார்ட்மெண்ட்லேயே போட்டிருக்கீங்க, எனக்கு கிச்சன் டிபார்ட்மெண்ட்டில் போடல அப்படின்னு வந்து டிஸ்கஷன் ஆனிச்சு. கடைசியில் கிச்சன் டிபார்ட்மெண்ட்டில் போகிறேன்னு சபரி வந்துட்டான். ஏன்னா இங்கே வந்து கனியக்காலாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே கிச்சன்லேருந்தே தான் ஓட்டிக்கிட்டே இருக்காங்களே தவிர மற்ற டிபார்ட்மெண்ட்டில் போடவே இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே வந்து ஒரு கேம் ஆடுறதுக்கு அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் தன்னுடைய கம்ஃபர்டபுள் ஜோனில் உட்காந்துக்கிட்டு கடைசி வரைக்கும் பேசிகிட்டு இருக்கிற ஒரு ஆள்னா கனி மாதிரி தான் தெரியுது. கனி அவர்கள் வந்து இங்கே கூட வந்து குக் வித் கோமாளியில் வந்து இருக்கிற கண்டஸ்டன்ட் மாதிரியே தான் நடந்துட்டு இருக்கிறாங்க. அதுதான் வந்து ரொம்ப இரிட்டேட்டபுளாக இருக்குது. அது பார்த்தாலே கனி அவர்களை பார்க்கும்போது அந்த அவங்க பேசுகின்ற டோன்லேருந்து பேசுகின்ற விஷயத்து வரைக்கும் பார்க்கும்போது நான் வந்து என்னோடய கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் நான் மற்றவங்களை வேலை வாங்குவேன் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே தான் கனி இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அது வந்து ரொம்ப நாளைக்கு சர்வைவலான ஒரு விஷயத்தை நோக்கி நகர்த்தாது. அது சரியான ஒரு ஃபார்மெட்டும் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அரோரா நேற்று ஒரு கேம் ப்ளே பண்ணுறதுக்கான முயற்சிகளை வந்து இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கான ஸ்பேஸ் வந்து அந்த மன்னர் டாஸ்க்குள்ளே வந்திருக்குது. அது என்ன பண்ண போகிறாங்கன்னு அப்படின்னு தெரில. போன வாட்டியாச்சும் மன்னர் டாஸ்க் ஏதோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான இருக்கிற இடத்த நோக்கி நகர்ந்துச்சு. இந்த வாட்டி ஏதோ ஒன்று உருட்டல்கள் நடக்குது. ஆனால் சின்ன சின்ன பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதை பற்றி நம்ம பேசிக்கலாம். ஸோ முதல்ல வந்து இந்த ஃபார்மேட் இவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, ஒரு கேம் ஆடுறதுல என்ன மாதிரி மைண்ட் செட் இருக்குது, என்ன மாதிரியான மனநிலைக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டியதாக இருந்தது. அதில் வந்து நேற்று வந்து நல்லா கவனித்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய கேமை வெளிக்கொண்டு வரதுக்கான முயற்சிகளை ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ரம்யாவாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா சுபிக்ஷாவாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து அரோராவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இப்போ நான் என்னுடைய ஒரிஜினல் கேரக்டர் வெளியே கொண்டு வரேன், இதை மக்கள் எப்படி ஏற்றுக்கிறாங்களோ ஏற்றுக்கலே தெரியாது, இதுக்கு மேலே நான் உள்ளுக்குள்ளே மறைச்சு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்குள்ளே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா யாரை பார்த்தாலுமே வந்து வீக்கெண்டில் பார்வதியை பற்றி பேசுகிறாங்க, இல்லை வந்து வாட்டர்மெலான் ஸ்டாரை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சபரி கொஞ்சம் பேசுவாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பார்வதி, இவங்க பார்வதியை சுற்றி இருக்கிறவங்க, பார்வதி சம்மந்தப்பட்டவங்ககிட்ட பிரச்சனை பண்ணாங்கல்ல, யார் யாரெல்லாம் பார்வதிகிட்ட போய் பிரச்சனை பண்ணாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து வீக்கெண்டில் கண்டென்ட்டாகவே பேசப்படுறாங்க. மற்ற எல்லாருமே சும்மா உட்காந்து வேடிக்கை பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு புரிஞ்சுது. ஸோ நமக்கு வந்து வெறும் விளக்கம் கொடுக்கறது மட்டுமே வேலையாக போயிடக்கூடாது, நம்ம கண்டென்ட்டாக இருக்கணும், நம்ம வந்து ஒரு இடத்துக்குள்ளே வந்து நின்னா தான் நம்மளால் வந்து இப்போ சர்வே பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த உள்ளுக்குள்ளே இருக்கவங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பணம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி இந்த ஃபேமுடைய அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்குல்ல, அதை அனுபவிக்கிறதுக்கான முயற்சிகளில் உள்ளே இருக்கிறவங்க இருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் எனக்கு புரிஞ்சுது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இந்த டாஸ்க் வந்துச்சு, ராஜா ராணி டாஸ்க்கு, அந்த தர்பீஸ் ராஜ்யம், அப்புறம் கானா ராஜ்யம். இந்த கானா ராஜ்யத்துக்கு வந்து வினோத் வந்து பார்த்திங்கன்னா தலைவராக போட்டாங்க. இந்த பக்கம் தர்பீஸ் ராஜ்யத்துக்கு வந்து இவர் வந்து தலைவராக போட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய கேம் பிளே வச்சுருந்தாங்க, அது கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இவர் வந்து பார்த்திங்கன்னா அக்கா பிள்ளைங்க கூட இருக்காங்க, அவர் வந்து மேலே வந்து பல பேர் வந்து க்ரஷ்ஷாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கமருதீன் வந்து காதலை விரும்பாத ஒரு கேரக்டர், கலாச்சாரத்தை காப்பாற்றுகின்ற ஒரு கேரக்டர் மாதிரி கமருதீன் போட்டாங்க. காதலிச்சு ஃபெயிலியர் ஆகி அதனால் காதல் மேலேயே பற்று இல்லாமல் போன ஒரு கேரக்டராக வந்து பார்த்திங்கன்னா கமருதீனை வந்து சொல்லியிருந்தாங்க. கமருதீன் அந்த கேரக்டரை கொஞ்சம் உள்வாங்கி நடிக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. கானா டிபார்ட்மெண்ட்லேருந்து, கானா ராஜ்யத்துலேருந்து ரெண்டு ராஜ்யம் ஒன்றா இருந்திருக்கு, அப்புறம் பிரிஞ்சு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது திவாகருக்கும் வினோத்துக்கும் இடைப்பட்ட அந்த கிளாஸ் இருக்குல்ல, அது வந்து காமெடியாகவும் சில டைம் இருக்கும், ரொம்ப சீரியஸாகவும் இருக்கும். பட் ஆனால் வினோத்தோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சில விஷயங்களை நம்ம ரொம்ப டீப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வைங்களேன், தர்பூசணி இருக்கா அப்படி இல்லை, நம்ம திவாகருடைய கோர் இது இருக்குல்ல மைண்ட் செட்டில், அதாவது கேஸ்டிசம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து கொஞ்சம் எட்டி பார்க்கும். நிறைய இன்டர்வியூவில் கூட அவர் வந்து பேசினார். தகுதி தராதங்கிற வார்த்தை சும்மா அவர் பயன்படுத்தலை. அவர் நிறைய இடங்களில் பயன்படுத்தும் போது தன்னை மீறி அந்த ஒரு என்ன சொல்கிறதுன்னா, இந்த ஆண்ட ஜாதி கீழே இந்த ஆண்ட ஜாதி இவங்க நார்மல் அப்படி இப்படிங்கிற அந்த மனநிலை இருக்குல்ல, அந்த மனநிலை வந்து அவர்கிட்ட இருக்குது. இந்த கேஸ்டிசம் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து மைண்டில் இருக்குது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் இருக்குல்ல, அது வந்து அவர் உள்ளுக்குள்ளே இருக்குது. அது வந்து வினோத் சில இடங்களை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி காட்டியிருந்தார். அது நம்ம பார்க்கும்போது வினோத் ஏன் டென்ஷன் ஆகிறாரு அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் அங்கேருந்து தெரியுது அப்படின்னால வினோத் டென்ஷன் ஆனாப்புல. ஸோ இப்போ வினோத்தும் ராஜா தான், இப்போ தர்பீஸும் ராஜா தான். ஸோ இந்த கேரக்டருக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் தன்னை எப்படி டெலிவரி பண்ணி காட்டுறாங்க, எந்த அளவுக்கு தன்னை வந்து போர்ட்ரேட் பண்ணி காட்டிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதுக்குள்ளே என்ன மாதிரியான கண்டென்ட் கிடைக்குது, இதுக்குள்ளே என்ன மாதிரியான புரிதல் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் பல பேரோட மைண்ட் செட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற கண்டஸ்டண்ட்டுக்குள்ளே இருக்கும்போது விக்ரம் அப்படிங்கிற ஆளுக்கு உண்டான அந்த நெகட்டிவ் ஷேடு வந்து இப்போ வெளியே வந்திருக்குது. உள்ளுக்குள்ளே இருக்க நெகட்டிவ் ஷேடு, அந்த கன்னிங்கான ஷேடு ரொம்ப நோன்னா தான் விக்ரமும் அந்த கேரக்டர் வெளியே வருது. மற்றபடி ஒரு நார்மலாக இருக்கிற சமயத்தில் நார்மலாக தான் இருக்கிற மாதிரி தோணுது. பட் ஆனால் வினோத் அவர்கள் தன்னோட 20 வருஷமாக கானாக்குள்ளே வந்து உருண்டுட்டு இருந்தவரில் அவருக்கு இப்போ ஒரு வாய்ப்பு நல்லா கிடைக்குது, ஒரு விசிபிலிட்டி கிடைக்குது. எல்லா பிரச்சனைகள்லையுமே வினோத் பேசும்போது சில டைம் வந்து ஓவர் the top வந்து வார்த்தையை விட்டுறாப்புல. ஆனால் அந்த ஓவர் the top வார்த்தை கூட அவர் உடனே போய் மன்னிப்பு கேட்குற மனநிலைக்குள்ளே இருக்குது. ஒரு விசிபிலிட்டி வினோத் மேலே வந்து கிரியேட் ஆகிறத பார்க்க முடியுது. பார்வதி மேலே வந்து நெகட்டிவிட்டியான விஷயங்கள் இருந்தாலும், நெகட்டிவாக பார்வதி பேசக்கூடிய மனநிலைக்குள்ளே இருந்தாலும், அதையும் தாண்டி அது அந்த பிள்ளை மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேமை வந்து ரன் பண்ணிக்கிட்டு கேமுக்கான ஒரு ஃபியூவல் மாதிரி இந்த பிக் பாஸ் 9 வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் ஊற்றுற மாதிரி வந்து பார்வதி பெட்ரோல் ஊற்றுற வண்டி மாதிரி பார்வதிங்கிற பெட்ரோல் ஊற்றி தான் இங்கே இந்த கேம் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. மீதி யாருமே வந்து இந்த டியூனிங் கெப்பாசிட்டி இல்லை. ஒரு கண்டஸ்டன்ட் ஆப்போசிட் கண்டஸ்டன்ட் வந்து நல்லா விளாட்றான்னா அந்த கண்டஸ்டண்ட்டை வந்து எப்படி சொல்கிறது, அவனுடைய ஒரிஜினல் கேரக்டர் வெளியே கொண்டு வர வைக்கணும். அவனை வந்து ஈக்குவலாக வந்து இப்போ ஒன்றும் இல்லை, பார்வதிகிட்ட பேசும்போது எல்லாமே டபக்கு டபக்குன்னு பேசிடுறாங்கல்ல, அது ஏதாவது ஒரு வார்த்தை விட்டா உடனே ரியாக்ட் பண்ணுறாங்களா? இதே மாதிரி வேறு யார் பேசினாலும் ரியாக்ட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா மற்றவனை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பார்வதி பேசினாலும் பரவாயில்ல, ஹர்ட் ஆனாலும் பரவாயில்ல, நம்மளோட பேர் வெளியே வந்தாலும் பரவாயில்ல, நம்ம பேசிடணும் அப்படின்னு மனநிலையில் பேசுகிறாங்களா. இதுதான் பார்வதியோட ஒரு ஸ்ட்ராட்டஜி ப்ளஸ் பார்வதியோட பாசிட்டிவான விஷயம் கேமில் பொறுத்த வரைக்கும். மற்றபடி கோர் கேரக்டர் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியாது. மக்கள் வந்து எப்படின்னா அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் கோர் கேரக்டர் வந்து நல்லா இருக்குதா நல்லா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி இந்த கேமுக்குள்ளே வந்து அவங்க எந்த அளவுக்கு அவங்களுடைய எப்படி சொல்கிறது, அவங்களுடைய ஆட்டிடியூட் வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கணும். பார்வதிகிட்ட இருக்கிற ஒரே நெகட்டிவான பாயிண்ட் என்னென்னா, பார்வதினால எந்த ஒரு கேமையும் வந்து நெகட்டிவ் மைண்ட் செட் இல்லாமல் ஆடவே முடியாது.
அதே மாதிரி தோல்வியை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கூட பார்வதிட்டு கிடையாது. ஐயோ நான் தோத்துட்டேன் சரி பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலை கிடையவே கிடையாது. எந்த ஒரு டாஸ்க் வேணால் கொடுத்து பாருங்கள், அந்த டாஸ்க்கில் போய் கேம் ஆடுறதுன்னு சொல்லி ஆடும். ஆடின பிறகு தோற்றுரும். தோற்ற பிறகு என்னென்னா வாயை வச்சு மெயின்டைன் பண்ணிடலாம், ஏதாவது பேசி பேசி அதை அந்த டாஸ்க்கில் தோற்றதே வந்து வெளியே ரெஜிஸ்டர் ஆகாமல் தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்து நினச்சிட்டு பார்வதி பண்ணுற விஷயம் தான் பார்வதியோட நெகட்டிவான ஸ்டேட் நோக்கி நகருது. கமருதீன் வந்து ரொம்ப உணர்ச்சிவசப்பட்டிருந்தவன் அந்த பையன் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த வளர்ந்த விதம் அது இதுன்னு சொல்லி வந்து பேசுறது சரியான விஷயமே கிடையாது. இப்போ கமருதீனுக்கு தன்னோட லைஃப்பில் நடந்த விஷயம் இருக்குல்ல, தனக்காக நிறைய பேர் நிற்காத அந்த மனநிலை வந்து கமருதீன் மைண்ட் செட்டுக்குள்ளே இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா தன் வாழ்க்கைக்குள்ளே நிறைய பிரச்சனை வந்திருக்குன்னா அந்த அது அடுத்தவங்க கொஞ்சம் அடுத்தவங்க கூட வந்து அந்த வார்த்தையை வந்து சொல்லிடுவாங்க, நீ வளர்ப்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் டிஸ்கஷன் பண்ணுறது சரியான விஷயமே கிடையாது. அந்த வளர்ப்பை பற்றி பேசக்கூடாது. நல்லா வளர்த்துருக்காங்க, இந்த என்ன சொல்கிறது ஃபேமிலி இப்படி வளர்த்துருக்காங்க, அதெல்லாம் பேசவே கூடாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய லைஃபுக்குள்ளே ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். இப்படி தான் நம்ம வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி வந்து ஒரு கேட்டகரியில் வாழ்ந்து வந்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்களும் கஷ்டத்தை பட்டிருப்பாங்க. ஏங்க ஒருத்தர் ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கான்னு வைங்களேன், ஃபினான்ஷியலாக ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்கான், அவங்களோட பரம்பரையில் 2 வருஷத்துக்கு 2 தலைமுறைக்கு முன்னாடியே அவங்க ஓரளவுக்கு வந்து நல்ல வசதியானவங்களாக இருக்காங்கன்னா அவங்க ஓரளவுக்கு நல்ல வசதியில் இருக்கலாம், தப்பு இல்லை. பட் ஆனால் நான் வந்து ஏழையாக இருந்தேன், எங்கள் அப்பாவும் ஏழையாக இருந்தார், எங்கள் தாத்தாவும் ஏழையாக இருந்தார், நானும் ஏழையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே 2 தலைமுறையாக பணக்காரனாக இருக்கனை பார்த்து நம்ம கோவப்பட்டால் அதெல்லாம் சரியாக போயிருமா? 2 தலைமுறைக்கு முன்னாடி நம்ம தலைமுறையிலையும் கரெக்டான ஒரு டெசிஷன் எடுத்து அவங்கள மாதிரியே படித்து வாழ்க்கையில் முன்னேறி வந்திருந்தால் நம்மளும் பெருசாக ஆயிருக்கலாம். அதுக்குன்னு அவங்களுக்கு தப்பு சொல்ல முடியாது. அவங்களுடைய வறுமைக்கு தாண்டி அவங்கள என்ன செய்ய முடியுமோ அதை தான் நம்மளோட பரம்பரையில் செஞ்சுருப்பாங்க, நம்மளுடைய வளர்ப்பில் அந்த வளர்ந்து வர அந்த தலைமுறையில் செஞ்சுருப்பாங்க. அந்த ஆங்கிளில் தான் நம்ம பார்க்கணுமே தவிர சும்மா உட்காந்துட்டு வந்து ஒருத்தன் முன்னேறி இருக்கானா அவங்ககிட்ட ஒருத்தன் முன்னேறி நிற்கிறானா அவங்ககிட்ட பேசுறதுக்குன்னு சில ஃபார்மெட் இருக்குது. அந்த ஃபார்மெட்டை தாண்டி சில பேர் வார்த்தை விட்றாங்க. தர்பூசணி எப்படி தகுதி தராதன்னு பேசின தப்போ அதே மாதிரி வந்து இந்த கமருதீனோட டிஸ்கஷன் நடந்த இடத்துல வந்து வசதி, அதே மாதிரி வளர்ப்பு, இதை பற்றி பேசவே கூடாது. ஒருத்தன் எங்கேருந்து வாழ்ந்தாருந்தா நான் எல்லாருமே ஒரே இடத்துல தான் போய் உட்காந்துட்டு இருக்கிறேன். பணக்கார குடும்பத்துலேருந்து பிறந்தவன் மாடலிங்கில் உட்காந்துருக்கவனும் அங்கே தான் இருக்கான். அதே மாதிரி சாதாரண குடும்பத்தில் பிறந்துட்டு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்தவனும் அங்கே தான் இருக்கிறான். ஸோ எல்லாரையும் ஈக்குவலாக ஒரு ஸ்டேஜுக்குள்ளே போட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் பிக் பாஸ். இதையே புரிஞ்சிக்காம இவங்க உட்காந்து கேம் ஆடிட்டு இருக்கிறானுங்க. 36 நாட்கள் கடந்து இன்றைக்கி 37வது நாள் வந்து நாளைக்கு கடக்க போகுது. அந்த நாள் வரைக்குமே இந்த பிரச்சனை இன்னும் ஓடிக்கிட்டே இருக்குது. இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கோர் என்ன சொல்கிறது ஆட்டிடியூட் இருக்குல்ல, அது ரொம்ப தப்பான விஷயமா இருக்குது. எல்லாம் மீடியாக்குள்ளே இருக்கன்றானுங்க, இவங்க உட்காந்து வசதின்றானுங்க, வளர்ப்புங்கன்றானுங்க, தகுதி தராதரன்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதுவே ரொம்ப தப்பான விஷயம். சினிமாங்கிற ஃபீல்டும் மீடியா அப்படிங்கிற ஃபீல்டும் இது எல்லாத்தையும் தாண்டுது. அங்கே நிற்கிறாருல ஹோஸ்ட்டாக நிற்கிற விஜய் சேதுபதி ஷார்ட் ஃபிலிமில் வந்து நடிக்கிறதுக்கு 5 வருஷம் வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அதுக்கப்புறம் தான் இந்த போஸ்டிங் வந்திருக்காரு. அப்போ அவர் எவ்வளோ தூரம் வழிகளை கடந்திருப்பார், எத்தனை ஜாதி மதம் இனம் மொழியெல்லாம் தாண்டி வந்து மக்களை சம்பாதிக்கிறதுக்கு அந்த ஆள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், கமல் சார் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். கமல் சார் வந்து பிறந்தது வசதியான குடும்பமாக இருந்தாலும் அவரோட வறுமை அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் வந்து வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருப்பார்.
ஸோ இந்த மாதிரியான மனநிலைக்குள்ளே இருக்கவங்க தான் வந்து பெரிய அளவுக்கு சாதிக்க முடியும். இவங்கெல்லாம் ஏன் சாதிக்காமல் இத்தனை நாளாக தவழ்ந்துட்டு இருக்காங்கன்னா இதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா இவங்களோட ஆட்டிடியூட் தான் ப்ராப்ளம். இந்த பிக் பாஸ் சீசன் 9 இவங்களோட ஆட்டிடியூடை மாற்றுறதுக்கான பல வாய்ப்புகளை கொடுக்குது. ஆனாலும் இவங்க திரும்ப திரும்ப அந்த ஆட்டிடியூடுக்குள்ளே வராமையே தடுமாறிக்கிட்டே கிடக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் சில பேரோட ஆட்டிடியூட் மாறி இருக்குது. இப்போ ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ரம்யா கிட்ட ஒரு கெட்ட விஷயம் என்னென்னா, தன்னை வந்து ஒரு லோவான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிற ஆளாகவே தனக்கு யாருமே இல்லை. ரம்யா வந்து ஆல்ரெடி சொன்ன யாருமே கிடையாது, எனக்கு இங்கே ஒரு குடும்பம் வேணும் அப்படிங்கிறனால அது நிறைய விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த புள்ள பண்ணிட்டு இருக்கிறது தெரியுது. ஒரு பொருள் எடுத்து கொடுக்கறதுலேருந்து இந்த வாழைப்பழம் கொடுத்த கண்டென்ட்லேருந்து எல்லாத்தையும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ரம்யா கிட்ட ஏதோ ஒரு இன்செக்யூரிட்டி, நமக்கு வந்து நம்ம இங்கே குடும்பமாக இருக்கோம், ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்து நேற்று தான் அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் உடஞ்சி வெளியே வருது. அதே மாதிரி அரோராக்கு என்னென்னா மணி மைண்டட் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டில் தான் எல்லாருமே பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒன்று. எல்லாருமே இங்கே இருக்க உள்ளுக்குள்ளே வந்து நல்ல எல்லாருமே பணம் சம்பாதிக்க தான் உள்ளே வந்திருக்கான். அரோராவும் பணம் சம்பாதிக்க தான் வந்திருக்கு. பட் ஆனால் அது ஓப்பனாக சொல்லுது. ஆனால் மக்கள் நம்ம வந்து பணம் வெளியே சம்பாதிச்சோம், இங்கேயும் சம்பாதிக்கணும் அப்படின்னு வந்துட்டோம், கொஞ்சம் ஃபேமை மாற்றணும்னு வந்திருக்கோம். ஆனால் மக்கள் வந்து நம்மகிட்ட இந்த பணம் சம்பாதிக்கிற விஷயத்தை தாண்டி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது அரோராக்கு இப்போ தான் புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் அடுத்த வாரம் வரைக்கும் சர்வே ஆகுமான்னு தெரில. இந்த டாஸ்க்குள்ளேருந்து அரோரா என்ன மாதிரியான கேம் ப்ளே பண்ணி என்ன மாதிரியான மைண்ட் செட்டுக்குள்ளே ஓடுது அதை பொறுத்து தான் சர்வே ஆகுறது அப்படிங்கிற கண்டென்ட்டுக்குள்ளே வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கலர்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் நடக்குது லைஃப்பில். அவங்க ஒவ்வொருத்தங்களுடைய கலரில் ஒருத்தவங்க வந்து ரொம்ப நெகட்டிவிட்டியில் வந்து உள்ளுக்குள்ளே வந்தவங்களாம் பாசிட்டிவான இம்பேக்டை நோக்கி வந்து நகர்ந்து வெளியே போயிருக்கிறாங்க. பிக் பாஸ் சீசன் 9லேருந்து எல்லாமே ஒரு லவ் ட்ராக் நல்லா போகும். எல்லா சீசன்லேயும் லவ் ட்ராக் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும், அது ரொம்ப நல்லா போகும். ஆனால் இந்த சீசனில் லவ் ட்ராக்குங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே யாரையுமே பார்க்க முடியல. ஜோடியாக சுற்றிட்டு இருக்காங்கன்னா அதை பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடத்த நோக்கி நகரவே முடியல, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அந்த தர்பூசி ராஜநீதியில் வந்து அந்த ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸு, அப்புறமேட்டு கானா ராஜ்யத்துலேருந்து அந்த பாட்டு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நேற்று கொஞ்சம் நேரம் பண்ணிட்டு இருந்தாங்களே, அதுவும் கொஞ்சம் நல்லா இருந்தது. தர்பூசணி மாதிரி நம்மளுடைய எஃப்ஜே வந்து பர்ஃபார்ம் பண்ணாலும் அதெல்லாம் பார்க்க கூட ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்குது. அப்புறம் நேற்று ரொம்ப நேரம் பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு அந்த வார்த்தையை வந்து கண்டுபிடிக்கிற கேம்லாம் ஆடிட்டு இருந்தாங்க, அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இப்போ தான் இவங்களுக்குள்ளே இவங்க என்டர்டெயின் பண்ணிக்கிற விஷயத்த ரொம்ப டீப்பாக வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. இது முன்னாடி நடக்கும், பட் ஆனால் எல்லாம் அங்கங்கே குத்து குத்து மதிப்பாக நடக்கும், சும்மா உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ தான் எல்லோரும் சேர்ந்து கலந்து ஒரு விஷயத்தை வந்து திங்க் பண்ணுறது இருக்குது. அதையும் அதுக்கப்புறமேட்டு டாஸ்க்குள்ளே போயிட்டு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்குது. இது பிக் பாஸ் சீசன் 9ல் ஒரு 10-15 நாட்களுக்கு முன்னாடி நடந்தது தான் இன்னும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீசனை நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். அது இல்லாமல் போயிடுச்சுங்கிறது தான் கொஞ்சம் வருத்தம். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு மற்ற விஷயங்களை வந்து பேசலாம். எனக்கு இதெல்லாம் தோணுச்சுங்க நேற்று எபிசோடு பார்க்கும்போது. இன்றைக்கி எபிசோடு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்து டீட்டெயிலாக பேசுவோம். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி தாராளமாக கமெண்ட்டில் போடுங்க. இன்னும் நிறைய பேசலாம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள். நம்ம பேசுறதுல வந்து நம்ம வந்து பிக் பாஸை ஒரு நார்மல் ஆடியன்ஸாக நான் பார்க்குறேன். நான் வந்து பயங்கர பிக் பாஸ் புலிலாம் கிடையாது. எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன் ஒரு நார்மல் மைண்ட் செட்டில் இருந்துட்டு. ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது சில விஷயங்கள் இன்க்ளூட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இல்லை இப்படி பேசலாம் அப்படி பேசலாம் சொல்லி தோணுச்சுன்னா அதெல்லாம் நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதலாம். அதை கூட நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இந்த ஆங்கிளில் நம்ம பார்க்கணும், அந்த ஆங்கிளில் நீங்கள் பார்க்காம இருக்கீங்க, சும்மா வந்து நீங்கள் பார்க்குற ஆங்கிள் இப்படி ரொம்ப சிம்பிளாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெருசாக பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஐடியாஸ் சொல்லுங்கள், அதை வந்து ஃபாலோ பண்ணலாம். சரியா? நன்றி, வணக்கம்.